Hi friends.
hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, ரித்திகா, சோபிகா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட prank. இன்னும் ரெண்டு பேரும் எங்கே இருக்கீங்க, யாரை prank பண்ண போகிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து சோபிகாவையும் ரித்திகாவையும் prank பண்ண போகிறோம். நாங்கள் ப்ராங்கே எடுக்கக்கூடாதுன்னு நினச்சோம், உங்களால தான் இல்லைங்க.
ஆமாம், எங்களுக்கு எடுக்கவே தெரியாது.
எங்களுக்கு prank இப்போ இவரை வந்து நான் prank பண்ணாலும் என்ன ஒரு prank பண்ணாலும் ரெண்டு பேரும் கக்க பக்கம்னு வச்சுக்கோங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு prank video போட்டிருப்போம், அது போய் பாருங்க எப்படி சிரிச்சிருப்பாங்க. அந்த வீடியோ வந்து நாங்கள் பேசி வச்சு எடுத்தது. அதனால் இப்போ வந்து பாப்பாங்களுக்கு தெரியும். பாப்பாங்க பார்த்தீங்கன்னா வெளியே டிவி பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ஆள் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கு. என்ன prank பண்ண போகிறோம் அப்படின்னா சொல்லுங்கள்.
சும்மா ஒரு வீடியோக்கு விளாக்கு இன்ட்ரோ எடுக்கும்போது சண்டை போடுற மாதிரி, அப்புறம் துர்காவை நான் அடிச்சிடுற மாதிரி.
நார்மலாக இன்ட்ரோ எடுக்கிறோங்க.
நீங்கள் வேறு கேட்டிங்களா துர்காவை அடிங்க அடிங்கன்னு, அதனால் துர்கா ஆல்ரெடி அடிச்சு தான் துர்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. பார்ப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன பண்ணுவாங்க, கத்து கத்துன்னு கத்துவாங்க, அழுன்னு அழுவாங்க. நீ என்ன நினைக்கிற?
ஆமாம்,
அதெல்லாம் இல்லை,
அழுத வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியலையா?
தெரியல, போட்டு பார்ப்போம். காப்பிரைட் வந்துச்சுன்னா பாருங்க, ஒரு வேளை பாப்பாங்க அழுது அந்த வீடியோ காப்பிரைட் வந்துச்சுன்னா நான் டெலிட் பண்ணிடுவேன். அதே சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காகவும் கஷ்டப்படுத்துறதுக்காகவும் இல்லை. நீங்கள் கேட்டனால மட்டும் நாங்கள் போடுறோம். ஏன் பாப்பாங்களை வச்சு போடுறோம்னா அவங்கள வச்சு மட்டும்தான் எங்களால் prank பண்ண முடியும். இல்லை எங்களால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி பண்ண முடியாது. மேபி எங்கள் வீட்டுக்கு யாராவது எங்கள் மாமியார் யாராவது வராங்க அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி வேணால் prank பண்ணலாமே தவிர, நாங்கள் இவரை நானும் என்ன இவரும் பண்ணுறோன்னா அது எந்த காலத்துலையும் ப்ராங்க்னு ஒன்று நடக்காது. எனக்கு இவர் என்ன யோசிப்பார், நான் என்ன யோசிப்பேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தெரியும். அதனால எங்களுக்கு வந்து அது ஈஸி. நம்ம வந்து ப்ராங்க்னா prank மாதிரி பண்ண, சும்மா சொல்லி வச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லைங்க.
ம்
அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ட்ரைப்பரில் போய் நார்மலாக எப்பயுமே நாங்கள் இன்ட்ரோ எடுக்கிறப்ப ட்ரைப்பரில் ஃபோன் வச்சுருவோம். இல்லைன்னா இவர் வச்சுக்குவார். ஒன்று இந்த ட்ரைப்பேட் இல்லைன்னா அந்த ட்ரைப்பேட், அவ்வளோதான் வித்தியாசம் வச்சுருவோங்களா. வச்சுட்டு என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்லேயே சண்டை ஆரம்பிக்க போகுது. ஏங்க, ஒன்று இவரை நான் திட்டுவார், இவர் என்ன திட்டுவார்.
ம்
ஃபைனலாக இந்த மனசு முடிச்சு என்னை தள்ளி விடணும். அதுதான் கான்செப்ட். தள்ளுறப்ப எப்படி தள்ளணும், மெதுவாக கூட பூ போல் தள்ளி விடணும். வேகமாக தள்ளி விட்டு நிஜமாலுமே ஏதாவது ஆயிரப்போகுது. வீடியோக்கோசரம் மட்டும் ஆளை முடிச்சுட்டு அடுத்த கல்யாணத்துக்கு பிளான் பண்ணாத.
பூ பூ போல தள்ளி விட்டால் பாப்பாங்க எப்படி நம்புவாங்க?
ஆமாம், அதுக்குள்ள வேகமாக தள்ளி விட்டு நிஜமாலுமே மண்டல அடிப்பட்டு நீ வேற கல்யாணம் பண்ணாலும் ஆவியா வந்து உன்னை கொண்டுருவேன்.
சரி சரி, எப்படியோ ஒரு அடி இருக்கு உனக்கு, செம்ம அடி இருக்கு.
என்னை அடிக்கிறது எவ்வளோ சந்தோஷமா சொல்றேன். ஏங்க, என்னை அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லைங்க.
ஆமாம்,
ஆனா அதுக்கப்புறம் ஆஃப் கேமராவில நீ வாங்குவ பாரு.
அது வந்து யாருனாலையும் உன்னை காப்பாற்றவே முடியாது. ஆன் கேமராவில் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் அடிக்க மாட்டாருன்னா தெரியும். சும்மா முடியை பிடிச்சி இணுங்கி அன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்துட்டு பாருங்க, கடைசியாக முடிவு பிடிச்சி ஆட்டுறது. அது அப்படியே சசல் எடுத்தோம். எங்க முடியை பிடிச்சி ஆட்டி இவருக்கு செம்மையாக என்கிட்ட சண்டை போட்டு மைக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இவனை வீடியோவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுருதி இருந்துச்சு. மைக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இவர் பாட்டு வந்தார். எங்கள் சுருதி, ஏ துர்கா துர்கா போய் மாமாவை சமாதானப்படுத்து, ஏ கம்முன்னு இருப்பலாம், நான் இப்போ கீழே போனால் மாமா இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிரும், நீ கீழே போய் மாமா இன்னும் சாப்பிடல, சோறு போட்டு கொடு, மாமா சாப்பிட்டுச்சு அப்படின்னா நான் கீழே வரேன், இல்லைன்னா நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் கீழே வரவே இல்லை. எனக்கு தெரியும் இவர் செம்ம காண்டில் இருந்தார், வந்தால் கண்டிப்பாக சண்டை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலேயே உட்காந்துட்டேன். எங்கள் சுருதி மேலே எங்கள் வீட்டுக்கு சாப்பாடு போட்டு அரை மணி நேரம் ஆச்சு, அவர் சோறே தொடலையாம். அதனால வந்து வந்து கூப்பிட்டு பார்த்துட்டு அந்த பிள்ளையும் பயந்துருச்சு. மேலே வந்துட்டு மாமா சோறே எடுக்கலந்துச்சு. இன்னும் ரெண்டு தடவை கூப்பிடு, மாமா என்னதான் அடிச்சிட்டாருன்னா அப்புறம் உன்னை எதுக்கு தான் மாமா அடிக்கிறாரு, உன் புருஷன் வேற பிள்ளை பண்ணலாம் மாமா அடிக்க மாட்டாரு அப்படின்னா அவர் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டாருன்னு மேலே வந்து எங்கள் தன்வந்தோட வந்து சொன்னது. அதுக்கப்புறமா நான் கீழே இறங்கி வந்து அப்படி நார்மலா, எங்க இந்த வீடியோ எடுக்கலாமா, எங்க இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் ஆகிட்டானே. திரும்ப நீங்கள் சண்டையே போடல. ஏன் அது சும்மா வீடியோ கோசரம் ஆஃப் கேமரா வச்சோன்னு வச்சுங்க, ஆள் சும்மா சக்கையாயிருவாரு.
அது சும்மா.
சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு மேலே பேசிட்டு இருந்தா கதவு வேறு சாத்தி வச்சிருக்கோம். இந்த பிள்ளைங்க வந்தால் கதவை சாத்திட்டு காமிச்சிருவோம்னா இதுவும் பிராங்கில் நினச்சிருவாங்க. அது பாத்ரூம் கதவுங்க, இதுதான் நம்ம டோர் கதவு லாக் பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கு மேலே ரொம்ப நேரம் ரூமில் இருந்தோன்னா பாப்பாங்க வந்து கதவு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம போய் prank பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போகலாம்.
நம்ம டெய்லி 5 மணிக்கு போடணும்ல, இதோ உங்களுக்காக அந்த வீடியோ எடுக்கலாம்.
என்னது?
டிவி ஆஃப் பண்ண சோபிமா,
என்ன இது? எப்படி?
ஷார்ட்ஸ் எடுக்கலாம்.
அம்மா, ஏன் எப்படிம்மா இதான் உங்களுக்கு என்னது?
இதோ உங்களுக்காக, அவ்வளோதான், அவ்வளோதான் வீடியோ.
அவ்வளோதானா? அண்ணாவுக்கு அக்காவுக்கு எதுவுமே இல்லையா?
என்னது சொல்லிட்டு தான் அக்கா அண்ணாவை உங்களை தூக்க சொல்லுங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் சொல்லல. இதோ உங்களுக்காக.
சரி டக்குனு இன்ட்ரோ கொடுத்து வீடியோ ஆன் பண்ணல, அப்பா கிளாரிட்டி பாக்குறாரு.
இந்த வீடியோ ஆன் பண்ணிட்டா இருக்கீங்க.
இன்ட்ரோ எடுக்கலாமா? விவரம் இன்ட்ரோ எடுத்துடலாமாங்க?
ம்.
சோபி இன்ட்ரோ எடுக்கலாம். சோபி நேரம் இல்லை சோபிமா, எங்க சோபி ஆட்டத்தை எங்களால் நிறுத்தவே முடியாது. சரி ஸ்டார்ட், வாங்க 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 இன்ட்ரோ எடுக்கலாம்.
போம்மா போம்மா.
நீ ஆடிக்கிட்டே இருக்கணும் சோபி.
கேமரா மறைக்கிறீங்களா?
அதான் அதுதான் நானும் சொன்னேன்.
அதில் இன்ட்ரோ கொடுங்க, அதிலே கொடுங்க, அதில் இன்ட்ரோ கொடுங்கப்பா. எவ்வளோ பேஸ் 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 பேஸ்.
என்ன பேசுறது?
இன்ட்ரோ கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
நம்ம கொடுக்கலாம்.
வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு பாருங்க.
இன்ட்ரோ தான் நம்ம கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ கொடுக்கலாம்.
ஆ சரி, ஃபஸ்ட்.
ரெடியா?
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லலாம், இருங்க, எல்லாம் ஒரே மாதிரி.
நாங்கள் தான் உங்க துர்கா
சரியா?
Hi
hi friends,
hi Friends.
friends.
எல்லாருக்கும்.
ஏன்
இப்படி இப்படி இப்போ என்ன உங்களுக்கு டாட்டா வைக்கிறியா?
எப்படி சொல்லணும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லு.
அப்படி இல்லை. Hi friends.
Hi friends, hi friends.
Hi friends. எங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க வீடியோ எடுக்கிறப்பலாம்.
சொல்லு சொல்லு. ஆ சொல்லு, கரெக்டாக சொல்லு.
சும்மா hi
Hi friends.
hi friends.
எல்லாரும் சொல்றப்ப சொல்லு, நீ ஏன் ஹாய் அப்படின்ட்டு போற?
அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுங்க, நான் அப்புறமா வந்து.
இப்ப இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்கிறப்பலாம் டென்ஷன் ஆகிட்டு கூட வாங்க பேசிக்கலாம்.
வாங்கப்பா. ஹாய்.
சும்மா நாங்க எடுக்கிறோம் அப்படிங்கிறப்பலாம் சொல்லு, டென்ஷன் ஆகிட்டு.
நீங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். இங்க பாருங்க.
பாப்பா, நீங்கள் இன்ட்ரோ கொடுங்க, நான் வீடியோ மட்டும்.
இங்க வா.
நீ இன்ட்ரோ கொடு.
இந்த துணி வேற தெரியும் அசிங்கமா.
அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்படி வா. இந்த வீடு வந்து வெளிச்சமும் இல்லை, ஒன்றும் இல்லை, டென்ஷன் ஆகிட்டு ஒரு இன்ட்ரோ கூட கொடுக்க முடியல. வாங்க.
டேய், எனக்கு தெரிஞ்சா நான் பண்ணேன். சவுரியத்தெல்லாம் பேசி கூட போய் தெரியுதா? ஒழுங்கா நீங்கள் அதுதான் நான் வரலைங்க, அந்த வீடியோக்கு வரலைங்க.
அப்பா நான்
இங்க பாரு, நான் சொல்றதுதான் நீ கேட்கணும்.
நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்க முடியாது, புரியுதா? ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சரி சரி, ஃபர்ஸ்ட் வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க.
3 2 1.
2 மணிக்கு vlog போடணும், இன்னும் ஷார்ட்ஸ் எடுக்கணும், 5 மணிக்கு நம்ம ஷார்ட்ஸ் போடணும். ஏன் சொல்லு.
சரி, போடு போடு போடு. Hi
Hi
hi Friends.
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 எதுக்கு இங்க இடிக்கிற?
ஏய், என்னடா கச்செல்லாம் இருக்கான்?
இப்ப என்ன இப்ப தொடக்கிறியா செல்ல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அம்மா முதுகுல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறீங்க.
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க?
ஆ
Okay, start.
பாப்பா சிரிக்காதீங்க, கரெக்டா இருங்க. எங்க டென்ஷன் ஆக்கிட்டுனா கடுப்பாயிரும் பார்த்துக்கோ. வீடியோ எடுக்கிறதுக்கு நான் வர மாட்டேன்.
நில்லுங்க, இங்க நில்லுங்க.
ரெடியா? ஏன்னா அந்த பின்னாடி என்ன எப்படி தெரியுவ? நான் தானே ஹைட்டா தெரியுவேன்.
சரி, நீங்கள் கொடுங்க, நான் போகிறேன். வேணாம் போ, நான் வரல.
கொடுங்க இப்படி.
ஏய்
Okay, 3.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. இது நான் செல்ல வச்சிடறேன். சரி சரி சரி, final.
Okay. 3 2 1 start. Hi friends.
Hi friends.
ஏய்,
பாப்பா
நான் எப்படின்னா நீ தான் இப்படி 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 எப்படின்னா கை இப்படின்னா கை இப்படி தான் இருக்கான்.
அப்படிதான் சொல்லணும்.
எங்க இப்ப என்ன வீடியோ எடுக்கலாமா வேணாமா?
நீ வீடியோ எடுக்க அதுக்கு நான் என்ன பண்ண சொல்கிறேன்? சும்மா டென்ஷன் பண்ணிட்டு மாட்டேன். நான் அதுக்கு வீடியோ வரலைங்க.
நீ வந்தாதான் இங்க வர வியூஸ் அப்படி பிச்சுக்கிட்டு போகுது. அதனால வேற என்ன பண்றது?
சரி, நான் ஸ்டார்ட் முன்னாடி வாங்கப்பா.
எதெல்லாம் வேணாம்.
ஆ, போதும். நீங்க இங்க இப்படி வாங்க.
அம்மா, நீங்க நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
நான் இங்க நிக்கிறேன்.
நீங்க நில்லுங்க. நான் பின்னாடி நின்னுக்கிறேன்.
பேசாம நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இப்படி விடுங்க. அதுதான் வருது.
Okay, start. Hi friends.
Time waste பண்ணிட்டு ஏதாவது இருக்காங்க வழியா ஒரு புரோஜனம் இல்லை. என்ன பண்ணாங்க?
அக்கா, கடுப்பாகுது எனக்கு அப்படியே நீ பண்றது.
Hi friends, hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi
நீ வீடியோ எடுத்து நீ என்னென்ன இது பண்ணிட்டு இருக்க? டென்ஷன் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு?
என்ன இது பண்றாங்க?
அதே
என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? உங்க அப்பா அப்படி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கு உங்க அப்பா.
ஏய், அடிச்சிருவாங்க.
சரி
என்னப்பா?
சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன்.
என்ன சரி?
ஏங்க, ஆனா ஒவ்வொரு தடவை வீடியோ எடுக்கிறப்ப நீ செம்மையா கடுப்பேத்துறாங்க. உன்னை அப்படியே கெஞ்சணும், உன்னை வந்து நாங்க கெஞ்சணும் அப்படியே.
கடுப்பேத்துறதில்ல. அன்னைக்கு அவர் அன்னைக்கு எப்படி தான் மேலே சும்மா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு முடி பிடிச்சி இழு இழுத்து அவ்வளோ இது பண்ணிட்டு.
ஆமா ஆமா.
ஆ, முடி பிடிச்சி அப்படி வலிக்கு தெரியுமா? ஆ, இப்படி பிடிச்சி. அன்னைக்கு பார்த்தீங்களா பாப்பா?
ஆ, நான்
யார் இருந்தீங்க? ஆ, இப்படி பிடிச்சி
டாடி.
நடிக்கிறமா? அம்மா அடிக்கணுமா? ஆசை நடிப்பு. ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ஏய் பாப்பா, இதா பாப்பா, தண்ணி விட்டா, தண்ணி விட்டா பாப்பா. ரித்திகா, ஓடியா, தண்ணி மட்டும், தண்ணி மட்டும், ஓடியா ஓடியா. வீடியோ எடுத்துக்கிறோம், ஒரு சண்டை தான் வருது. சீக்கிரம் விட்டாமா, தண்ணி விடாமா. ரித்திகா, கொஞ்சம் கூட்டு கூட்டு. பாப்பா பாப்பா, நான்
ஐயோ, சரி தங்க முடியுது. சரி சரி சரி, அம்மா இடிச்சுக்கிட்ட வேண்டாம். சரி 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 சரிம்மா, சரி சரி, உங்களுக்கு பாசம் இருக்கா சரி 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 குண்டு சரிம்மா, சரி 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 சரி, இனிமே பண்ண மாட்டேன். சாரி சாரி, போதும் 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 போதும்.
சரி சரி, அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு.
பயந்தா பயந்தா.
நீ நினைக்கிறது அவங்ககிட்ட அழுகாம சொல்லு. ஐயோ சத்தியமா நம்மளால prank பண்ண முடியாதுங்க இல்ல. ஐயோ என் பிள்ளைங்க ரொம்ப துடிச்சு போச்சு என்னால போச்சு. சரி அழுகுறது அழுகாத, அழுகு. சரி சரி சரி
சரி சரி சரி.
சரி சரிம்மா. அம்மா சும்மா அம்மா prank பண்ண சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்கல்ல, இங்க பாரு. சரி சரி, மூச்சு கூடாது. prank பண்ண சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்கல்ல, அதனால நானும் அப்பாவும் prank பண்ணா யாரும் நம்ப மாட்டாங்க. உங்களை வச்சு prank பண்ணலாம்னு நினைச்சா நீங்க என்ன இப்படி அழுகுறீங்க? என்ன நினைச்சீங்க? சரி,
அப்பா உண்மையாலுமே உன்னை புடிச்சிட்டாரு.
அம்மா கீழே விழுந்துட்டு நினைச்சீங்களா? எந்திரிக்கலேருந்து என்னை எழுப்பவே இல்லை நீங்க. ஏன் நீங்க என்னை எழுப்பவே இல்லை ரெண்டு பேரும்?
நான் வந்து பார்த்தேன், இப்படி பிடிச்சி இழுத்த, நீங்க எந்திரிக்கவே இல்லை, வாயில வாயில.
ஓ அச்சோ அச்சோ அச்சோ. அம்மா எங்கேயும் போக மாட்டேன் தங்கம், உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அம்மா எங்கேயுமே போக மாட்டேன். உங்களை நான் உங்க கூடயே தான் இருப்பேன். யார் சொல்றீமா? ம் என்னாச்சு? சரி சாரி, இனிமேல் பண்ண மாட்டேன், ஃபைனல். ஆனா இந்த மாதிரி என்னைக்காவது அம்மா கீழே விழுந்துக்கிறதுனா பாத்துருங்க, பிராங்க்னு எல்லாம் நல்லா நினைச்சாதீங்க. சரியா? இப்போ நான் எங்க இடிக்கல, நீங்க பாத்தீங்களா? நான் சும்மா அப்படி போயிட்டு கீழே விழுந்தேன், சோஃபாலே இடிக்கல. ஏங்க சும்மா நினைச்சு நானே தான் விழுந்தேன், நானே விழுந்தேன்.
ஆமாம், எங்கேயுமே அடிக்கல சும்மா. பாப்பா அதே மாதிரி அம்மா விழுந்தாங்களா, நீ ஏன் பெட்டில் போய் படுத்துட்டு அம்மாவை எழுப்பி என்னன்னு கேட்க பார்க்கறதில்ல?
அம்மாவை எழுப்பணும்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் நீ வந்து அம்மா குலுக்கி தண்ணிலாம் மூஞ்சில ஊற்றி அந்த மாதிரி அம்மா எழுப்பிடணும்.
தண்ணி அடித்து மூஞ்சில் அடித்து எழுப்பி விடணும்.
என்னைக்காவது இந்த மாதிரி எல்லா நாளும் பண்ண மாட்டேன். இதனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா
நீங்கள் பெட்டில் போய் படுத்துட்டீங்கன்னா அம்மா அப்படியே எப்படி நல்லா இருக்கும், சரியா போயிடும்.
நாங்கள் prank பண்ணுறது இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருமே இல்லை. திடீர்னு ஏதாவது ஒன்றா கூட பிள்ளைங்க அம்மா ஏதாவது வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினச்சாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் நாங்கள் prank video நாங்கள் போட மாட்டோம். சரி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னு சொல்லி எடுத்தோம். ஆனால் பார்த்தவங்க அம்மா எழுப்பணும். ஏன் சொல்லி ரெண்டு பேரும் போய் அழுதுட்டு இருக்கக்கூடாது. உடனே வந்து பக்கத்தில் யாராவது கூப்பிடணும். இங்கே போய் அம்மா சொல்கிறது கீழே உடனே பக்கத்தில் யாரையாச்சும் கூப்பிடணும். அம்மாவுக்கு தண்ணி ஊற்றி எழுப்பணும். அப்பா இல்லைன்னா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும். இல்லைன்னா நம்ம 108க்கு ஃபோன் பண்ணோம்னா ஆம்புலன்ஸ் வந்துடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சரியா? இந்த மாதிரி அழுதுட்டுலாம் இருக்கக்கூடாது. உடனே கதவை திறந்து வெளியே யாராவது இருந்தாங்கன்னா அங்கிள் ஆண்டி வாங்க அம்மாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கத்தி உடனே எல்லாரும் கூப்பிட்டுருணும் சரியா? இந்த மாதிரி அழுதுகிட்டு இருந்தா அம்மா ஒரு வேளை திடீர்னு உண்மையாலுமே மயக்கம் போட்டு விழுந்தான்னு வச்சுக்கோ, உடனே வந்து என்னை காப்பாற்றிடலாம்ல. நீங்க அழுதுட்டு இருந்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது, நீங்க அழுதுகிட்டே தான் இருப்பீங்க நைட் வரைக்கும். அம்மா இப்படியே படுத்து கிடப்பேன் சரியா? இனிமேல் வந்து என்ன பண்ணணும்? உண்மையாலுமே நடந்துச்சுன்னா
கொஞ்சம்
எல்லாரையும் கூப்பிடணும், அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும். அப்பா இல்லைன்னா முதல்ல வந்து கதவை திறந்து வெளியே போய் கூப்பிடணும். ஏங்க முதல்ல போய் கதவை திறந்து வெளியே கூப்பிடணும் சரியா?
ம்.
தண்ணி தெளிச்சு தான் பாப்பா.
சரி, தண்ணி தெளிச்சு பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரி அழுதுட்டு பெட்ரூம்ல போய் அழுதுட்டு படுக்கக்கூடாது. நீ பாட்டு அழுதுட்டு படுத்தீங்கன்னா இங்க நான் அப்படின்னு கிடக்குதா? சரியா? ஏன் நீ இருக்குன்னு சொல்லிதான் பாப்பா போய் உமா டென்ஷன் ஆயிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா பாப்பா யார் இல்லைன்னு நினைச்சு பாரு, என்னை எழுப்பு எழுப்பு எழுப்பிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏமா அப்பா இருந்தாலும் போயிட்டீங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரியா? சாரி, இனிமே பிராங்கே பண்ண மாட்டேன். சரி, சாக மாட்டேன். நீ என்ன நினைச்ச?
நான் அப்பா உண்மையாலுமே உங்களை தள்ளி விட்டாரு.
ஓகே,
தலையில அடிபட்டுருச்சு.
அப்பா அந்த மாதிரி நான் தள்ள மாட்டாருமா. என்னைக்காவது அப்பா அந்த மாதிரி தள்ளி விட்டு பார்த்துருக்கியா? அப்பா அந்த மாதிரி பண்ண மாட்டாரு.
அக்கா வீட்டுல இருக்கும்போது பண்ணிட்டேன்.
அது வந்து எப்பயோ ஒரு நடந்த ஒரு சண்டை. கத்தியா நேற்றுக்கு பேசுது, இன்னைக்கு சொல்லுது. சரி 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 சரி, அழுவாத போதும். இப்ப எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க. இனிமே இந்த மாதிரி prank போட மாட்டேன்னு சொல்லி. யார் முறைக்கிற? அப்பாவையா? செம்ம மரம் மறைக்கிறதுங்க பாப்பா. அப்பா மேல என்ன கோவம் சொல்லு, என்ன கோவம்னு சொல்லு. பால் ஆ? ஆ? என்னம்மா சொல்லு சொல்லு சொல்லு. பொண்டு மிட்டாயி பொண்டு மிட்டாயி. ஒரு வழியா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் எப்படி பண்றது, ஆளுக்கு ஒரு சாக்லேட்டை கொடுத்து சமாதானப்படுத்தி ரெண்டு பேருமே நாங்க வந்து உட்கார வச்சிருக்கோம். சரி ஓகே. இப்போ வந்து ரித்திகா ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, என்னம்மா நினைச்ச?
ஒரே நிமிஷம். அப்பா சாரி.
எதுக்கு?
அப்பா அடிக்கன்ட்டேன்.
சரி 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 சொல்லுங்க ஏதாவது பதில.
சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, பரவாயில்ல.
பரவாயில்ல, அப்பா ஒண்ணும் நினைச்சிருக்க மாட்டாரு.
ஆ
ஆனா வீடியோல அடிக்க வந்திருக்கு.
சரி சரி, பரவாயில்ல.
சரி பரவாயில்ல, பிள்ளை கோவம் இருக்கும், அம்மா பிடிச்சி தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ அடிச்சாலும் பரவாயில்ல. சரி விடு. சரி நீ என்னம்மா நினைச்ச? நான் கீழே விழுந்ததும்
அம்மா இவன் மார்க்கு போட்ட உடனே
சத்தமா சொல்லு.
செத்துட்டேன்னு நினைச்சேன்.
செத்துட்டனா? சோஃபால விழுந்ததுக்கே மவனை செத்துட்டேன்னு நினைச்சிருச்சான். நீ எதுக்கு சொல்லி எழுத? நீ என்ன நினைச்ச?
அக்கா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அக்கா வந்து சும்மா prank பண்ணுறாங்கன்னு ஃபர்ஸ்ட் நினச்சாங்கம்மா. அதுக்கப்புறம் நான் அழுதுட்டு போனோடனே தான் அழுக்க வந்துச்சாம்மா.
prank பண்றது ஃபர்ஸ்ட் நினைச்சியா? ஆனா அதுக்கப்புறம் உண்மை நினைச்சிட்டியா? ஃபர்ஸ்ட் பாப்பா வந்து ஏதோ prank பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனா கீழே வந்து நான் எந்திரிக்கலன்னு அந்த பிள்ளைக்கு வந்து பயம் வந்துருச்சு. நீ என்ன நினைச்ச? அம்மா விழுந்ததுக்கு அப்புறம் நீ ஏன் அம்மா எழுப்பவே இல்லை? பெட்ரூம் போயிட்ட.
ரித்திகா எழுப்போம், ரித்திகாவை எழுப்பி போட்டு வரோம்.
சத்தமாட. ரித்திகாவை எழுப்பி கூப்பிட போனியா? மயக்கம் போட்டு விழுந்த என்ன எழுப்பாம?
அம்மா அவ கத்துட்டு அவ விட்டானா அப்புறம்
எங்க பாப்பா என்ன சொல்லுது, அந்த பிள்ளை கத்தி கத்தி அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு போனியா? அப்ப அம்மாவெல்லாம் கண்டுக்க மாட்டியா? நீ ஒண்ணு அம்மா வந்து எழுப்பி அப்படியே என்ன தூக்கி அம்மா அம்மா அப்படின்னு எழுப்பி இருக்கலாம்ல, ஏன் எழுப்பல? சரி நீ என்னதான் நினைச்ச ஃபைனலா அது மட்டும் சொல்லு.
நானா
அம்மா மயக்கம் மட்டும் புழுந்துட்டேன்னு நினைச்சல, என்னாச்சு? அம்மா எந்திரிக்கவே இல்லைன்னு பயந்து என்ன நினைச்ச?
நானே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க அப்படின்னு.
எந்திரிக்க மாட்டேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன். அப்படியே உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த பேர் பத்தி தூக்கி அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் அனுப்பிச்சுட்டு அந்த பேரன் பத்தி பார்த்துட்டு நான் பரலோகம் போய் சேர்ந்துடுறேன், சரியா? அது வரைக்கும் உங்க கூட தான் நான் எப்பயுமே துணையா இருப்பேன். சரி அழுகக்கூடாது. ஆனா செம பாசம் இல்லைங்க, என்னங்க நினைச்சிருப்பாங்க?
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொன்னீங்கன்னு ஒரு பிராங்கை நாங்க போட்டோம். என் மவளுக்கு ரெண்டு பேரும் நான் அப்படியே நான் இப்போ இந்த வீடியோ முடிச்சுட்டு அம்மா ஷார்ட்ஸ் எடுக்கலாங்கிறேன். எங்க சோபி அப்படி ஒரு பார்வை என்ன பார்க்குது. சும்மா இனிமேல் prank பண்ண மாட்டோம், இனிமேல் பண்ணவே மாட்டோம். இனிமேல் நம்ம வேற யாராச்சும் பண்ணலாம்.
prank ஒன்றும் பண்ண வேணாம்.
prank பண்ண வேணாமா?
நான் வீடியோக்கே வர மாட்டேன்.
யார் கமெண்ட் பண்ணாலும் கமெண்ட் பண்ணாதீங்க.
ஆ என்னம்மா
யாரும் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க.
கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுங்க.
பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறதா, இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்லாம் பண்ண வேணாமா? சரி ஓகே. அப்புறம் prank எப்படி இருந்துச்சு?
இதனால தான் prank வீடியோவே எடுக்க வேணான்றது.
எங்கள் வீட்டுக்காரரும் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ நான் மயக்க போட்டு விழுகல அப்படிங்கிறது இவருக்கு தெரியும். இந்த பிள்ளைங்க அழுகுறதுல இந்த மனுஷன் அழுகுறா, நீ எதுக்குங்க அழுத?
பாப்பாங்க அளவு பார்த்தா எனக்கு அளவு வருது.
இங்கே பாருங்க, கண்ணு கண்ணு கலங்குது. ஐயோ இன்னைக்கு எங்கள் குடும்பமே அழுகுது என்னன்னு தெரியல. இன்னைக்கு சனிக்கிழமைல, அதான் என்ன இப்படி அழுவுமா?
அதுக்கு சனிக்கிழமை நாள் விடுவான்.
அப்பா அழுகுறாருமா. இங்கே வாங்க, மேலே வாங்க. இது prank, அதனால தான் நாங்கள் வந்து பண்ணுறதில்ல. ஏன்னா எங்களுக்கு வந்து தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து சாக்லேட் அப்பா குட்டி நல்லா அப்பா பக்கத்தில் உட்காந்துக்கோ, அப்பா பக்கத்தில், சாமா பக்கத்தில். அம்மா சாக்லேட் வேணாம், அம்மா வாய் புண்ணு இருக்கும். நம்ம prank பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமே இல்லைங்க. இந்த மாதிரி எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்துற. இப்போ நான் மட்டும் தான் சிரிச்சிட்டு இருக்கேன். எங்கள் பாப்பா அங்கே அழுகுறாங்கன்னு எனக்கு அழுவ தெரியல. இவர் ஊத்து ஊத்துட்டு அழுவாரு. இவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க, அவங்க அப்பா மறைக்கிறாங்க. அப்புறம் எங்கள் ரித்திகா வேற சாரி டாடியா அடிச்சிருக்க வேண்டியதான். அப்பா வந்தா சாக்குன்ட்டு ஏன் அடிக்கல?
அப்பாவுக்கு அடி வாங்கக்கூடாது.
உங்களுதா? சரிம்மா சரி சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராங்க்லாம் இனிமேல் பண்ணவே மாட்டோம். வேறு ஏதாவது நல்ல ப்ராங்காக சொல்லுங்கள். இங்கே நம்ம இந்த மாதிரி பண்ணலாங்க. நம்ம ஊர் சைடு போய் அவங்களெல்லாம் prank பண்ணலாம்.
ம்.
நம்ம ஃபேமிலிக்குள்ளே இனிமேல் prank பண்ணக்கூடாது. எங்கள் வீட்டுக்காரர் எனக்காவது ஒரு prank பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த வசமான prank கிடைக்க மாட்டேங்குது. ஏங்க பாப்பாங்க இப்பெல்லாம் அழுதுட்டு ஓடிட்டாங்களே, நீ என்ன நினச்ச?
ம். ஆமாம். என்ன நினச்ச செயலி போட்டு கூட்டு உன்னை கூட்டு போகலான்னு பார்த்தா நீ எந்திரிக்க மாட்டேங்கிற.
நான் ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் தான் படுத்திருப்பேன், ஒரு நிமிஷம் கூட படுக்கல. பாப்பாங்க கத்த ஆரம்பிச்சது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானே கடைசி எந்திரிச்சிட்டேன் பாரு. நீ எல்லாம் தூக்கல. நான் மட்டும் என்னெல்லாம் சொன்னேன், ஃபோன் எடுத்து எங்கள் அப்பா ஃபோன் பண்ணுற மாதிரிலாம் சும்மா பண்ணுங்க, கதவை திறக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னல. அது எதுவுமே பண்ண எங்கள் பிள்ளைங்க எங்களுக்கு டைம் கொடுக்கல. கர்ற முறை கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கத்துற பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் ஓடி வந்துடுவாங்களா, இருக்குது என்ன ஆச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வேறு அழுவ ஆரம்பிச்சிட்டாரா, சரின்னு விட்டுட்டோம். எங்கேயோ மோல் அடிக்கிறாங்க, இன்னும் கல்யாணம் மாட்டுது. சரி ஓகே டாடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durgagandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பிளாக்ல ஹார்ட் போடுங்க.
சரி போட்டுருங்க. காண்டில் இருக்காங்க. டாடா.
ஆட்டம்.